தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களாக நீங்கள் படும் பாடுகள் எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறேன் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன் எவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே துரத்தி துரத்தி நீங்கள் பிடித்தீர்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் நீண்ட நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் தொலைக்காட்சியிலே பணியாற்றுகிற நண்பர்கள் அதேபோல பத்திரிகை நண்பர்கள் ஊடகங்கள் அனைத்துமே ஒவ்வொருக்கொரு போட்டி போட்டுக்கொண்டு கடுமையாக உழைத்து அவர் பணியாற்றுகிற அந்த நிறுவனத்திற்கு நற்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைப்பென்பது சாலை சிறந்ததாக மட்டுமல்ல எல்லோரும் போட்டுகின்ற அளவிற்கு உங்கள் பணிகள் அமைந்திருக்கிறது அதற்காக எல்லோருடைய சார்பாக வாழ்த்துக்களையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவரால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுத் தோண்டர்களில் தொண்டர்களில் நான் ஒருவன் புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் மணிமாறன் என்னிடத்திலே ஒப்படைத்தார் அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யாசுடையோரிலே சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை இருக்கிறேன் நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினான் அப்போதெல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர் சொன்னார்கள் இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார் ஆனால் பேரைஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர் அண்ணா அவர் சொல்கிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறது என்னை நீங்கள் காண வந்திருக்கிறீர்கள் நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி வைத்தவர் குண்டடி விட்டு கிடக்கிறார் அவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டு முள்ள பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித்தவர் அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது மூன்று முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அறிந்தே அமர்ந்தார் பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார் அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் இரண்டு கூறுகளாக போகிற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன் புரட்சித்தலை அம்மா அவர்களும் அப்படி சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி குழந்தைகள் ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன் புரட்சி தலைவையால் பாராட்டுதலே பெற்றிருக்கிறேன் எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறதென்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட் உங்களுக்கு தெரியும் என்னுடைய திருமணத்திலே மட்டுமல்ல திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினார் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம் தலைவி அம்மா பிறகு ஆட்சி நடத்தினோம் நடத்தியதற்கு பிறகு காலச்சூழலைகளில் பல்வேறு கூறுகளாக மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம் ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவார் பார்த்துக்கொள்வார் ஆண்டவன் தான் என்று பார்த்துக்கொள்வார் இதுதான் இன்றைய சூழ்நிலை இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஆகவே தான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலில் பொறுப்புகளை எடுத்தார்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன் சென்று திரும்பி இரண்டாம் உறுப்பினர் பதவி கூட எடுத்துவிட்டார் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது என்னோடு மட்டுமல்ல என்னை சார்ந்தவள் அந்த பதவிகளை எடுத்தார்கள் அதோடு அவர் நின்றுவிடவில்லை மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார் காங்கேத்திற்கு அருகாம்பிய அவருடைய இல்லத்திற்கு சென்று துக்கத்தை விசாரித்தவுடன் நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினர்ந்து அவர் நீக்கப்பட்டார் துக்கத்துக்கு செல்வதே வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறு என்று அந்த இளைஞரை ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டது என்பது இதுவரையிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் அந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றி கழகத்திலே நான் இணைந்திருக்கிறேன்